அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க மலர் சிஸ்டர். அழுகாதீங்க அப்படிங்கிறாங்க. ஓகே. ஓகே மலர் அப்படிங்கிறாங்க. ஓகே அண்ணா அப்படிங்கிறாங்க மலர் சிஸ்டர். முத்து, நீயுமா போகிற? அக்கா, நானும் போகிறேன், பாய். நானும் போகிறேன். லைவ்ல இருக்கிறவங்க பேசுங்க, சரியா? நானும் போகிறேன் அண்ணா, குட் நைட் சொல்கிறாங்க மலர் சிஸ்டர். ஓகே. சரி, ஓகே, நானும் போகிறேன். ஓகே பாய்மா அப்படிங்கிறாங்க. ஓகே சந்திரசேகரன் அண்ணா, நீங்களும் கிளம்புறீங்களா? யாருமே இல்லாட்டி லைவ்ல எப்படி ஓடுவோம் ஏன்னா? ஓகே அண்ணா. மலர் குட் நைட், மிஸ் you அப்படிங்கிறாங்க. மலர் போயிட்டாங்களே. Okay okay. Nature அக்கா குட் நைட், மிஸ் you அக்கா, பாய். நான் போகிறேன்னு சொல்லக்கூடாது. போயிட்டு வரேன்க்கா, டுமாரோ மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லு. மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லணும். எதுக்கு அழுகிற? ஸோ நீ அழுக வச்சிருவா போலயே. என்ன அழுக வச்சிருவா போல. போ. உனக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சு தானே? சரி, நானும் தூங்குறேன் முத்து. பாய் நோ அக்கா.
ஓகே அக்கா பாய். ஓகே தம்பி bye bye. Good night. Sweet dreams. Bye தங்கம். நல்லபடியாக தூங்கு, ரெஸ்ட் எடு. இப்போ உடல்நலம் பரவாயில்லையா? ஓகே அக்கா பாய். ஓகே தம்பி பாய். Good night. பரவாயில்லையா அக்கா, நோ ப்ராப்ளம். சரி சரி, ஒன்றும் கவலைப்படாத, போய் தூங்கு. திருப்பியும் அழுகிற. முத்து ஓகே முத்து, அழுகாத. பாய், குட் நைட். என்ன ஆச்சு முத்து?